நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் 17 வயசு கடந்திருந்தால் போதுங்க, உங்களுக்கு வந்து அரசு வேலைவாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. இராணுவ வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலம் வந்து அக்னிவீர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக தற்போதைக்கு மீண்டும் அறிவிச்சிருக்காங்க. அதாவது அக்னிவீர் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2025லேருந்து ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது மாதிரி ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆண் மட்டும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயும் அன்மேரிடு பீப்புள் மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இதில் இப்போ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, அக்னிவீர் ஜென்ரல் டியூட்டி டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கான vacancy, Agniveer clerk and store keeper technical, Agniveer tradesman போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8th pass, 10th pass பண்ணியிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் 45% வந்து மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மினிமம் 17.5 வயசுங்க, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 21 வயசு கொடுத்துருக்காங்க. 17.5 வயசுலேருந்து தொடங்கி 21 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் 10th qualification முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து டேட் ஆஃப் பர்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 அக்டோபர் 2004லேருந்து தொடங்கி 1 ஏப்ரல் 2008 முன்னாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காமன் உங்களுக்கு வந்து காமன் எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். அதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் நடத்தப்படும். அதுலேயும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லேயே வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கிளியராக செக் பண்ணி இந்த வேலைவாய்ப்பான ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் ஆண்டுக்கான மாத சம்பளம் வந்து 30,000 ரூபாய் பர் மந்த்லி. ரெண்டாம் வருஷம் பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாய், மூன்றாம் வருடம் வந்து 36,500 ரூபாய், நான்காம் வருடம் வந்து 40,000 ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக வந்து 10 லட்ச ரூபாய் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு 4 இயர்ஸ் வந்து ஜாபுங்க. அது முடித்த பிறகு மீண்டுமே வந்து நீங்கள் உள்ள ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறவங்க வந்து இன்னையிலேருந்தே நீங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயிலு. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official Website, Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.